அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு உணவுக்கு பின் செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி வாருங்கள் பார்ப்போம். நடப்பது. இரவு உணவு சாப்பிட்ட உடனேயே சிறிது நேரம் நடக்க வேண்டும் என கூறப்படுகிறது. இவ்வாறு செய்வது உடல் நலத்துக்கு நல்லது என சொல்லுவார்கள். ஆனால் அது முற்றிலும் உண்மையில்லை. ஏனெனில் சாப்பிட்ட உடனேயே நடைபயிற்சி செய்வதால் கை கால்களுக்கு ரத்தம் செல்லும். இது செரிமானத்தில் குறுக்கிடுகிறது. எனவே சாப்பிட்ட உடனே நடக்க வேண்டாம். ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் கழித்து நடக்கலாம். நம் உடலுக்கு தண்ணீர் தேவை. ஆனால் அதை சரியான நேரத்தில் குடிக்க வேண்டும். குறிப்பாக இரவு உணவுக்கு பிறகு தண்ணீர் பருக வேண்டாம். குறைந்தது முப்பது முதல் அறுபது நிமிடங்கள் காத்திருக்க வேண்டும். இரவு உணவு உட்கொண்ட உடனேயே பழங்கள் சாப்பிடுவதை பலர் வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் அதை செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இரவு உணவுக்கு பிறகு பழங்களை சாப்பிட்டால் எளிதில் ஜீரணமாகாது. அடுத்ததாக பல் துலக்குவது. இரவு உணவு உட்கொண்ட உடனேயே பல் துலக்கும் பழக்கமும் பலருக்கு உண்டு. ஆனால் அது பல்லின் எனாமல் அடுக்கை பாதிக்கும். அதனால் பற்கள் இயற்கையான பொலிவை இழக்கும். எனவே இரவு உணவு உண்ட உடனேயே பல் துலக்க வேண்டும். குறைந்தது அரை மணி நேரமாவது காத்திருந்து பல் துலக்குங்கள். அடுத்ததாக பலர் இரவு உணவுக்கு பிறகு உடனடியாக டீ அல்லது காஃபி குடிப்பார்கள். இரவு பணியில் இருப்பவர்கள் அதிகமாக காஃபி டீ அருந்துவார்கள். உண்மையில் இரவு உணவுக்கு பிறகு உடனடியாக டீ அல்லது காஃபி குடித்தால் செரிமானம் பாதிக்கப்படும். வாயு மற்றும் அமிலத்தன்மை பிரச்சனைகள் ஏற்படும். உண்ணும் உணவில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு கிடைக்காது. முக்கியமாக இரும்பு சத்து உடலால் உறிஞ்சப்படாது. எனவே சாப்பிட்ட உடனேயே காஃபி டீ குடிக்க வேண்டாம். அடுத்ததாக குளிப்பது. சாப்பிட்ட உடனேயே குளித்தாலும் உடலின் மற்ற பாகங்களுக்கு செல்லும் ரத்தம் செரிமான மண்டலத்துக்கு சரியாக போவதில்லை. இதனால் செரிமானம் சீராக நடைபெறாது. அடுத்ததாக சிலர் சாப்பிட்ட உடனேயே படுக்கையில் சாய்ந்து விடுவார்கள். அவ்வாறு உடனே உறங்க வேண்டாம். இவ்வாறு செய்வதால் செரிமான பாதிப்பு ஏற்படும். வாயு அமிலத்தன்மை அதிகரித்து உண்ணும் உணவு கொழுப்பாக மாறும். எனவே உடல் எடை கூடும். அதனால் படுக்கைக்கு செல்வதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பே சாப்பிட்டு விடுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.